MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். திக் திக் த்ரில்லர் பட பிரியரா நீங்கள்? உங்கள் தைரியத்தை தவிடுபொடியாக்கும் டாப் 10 திகில் திரைப்படங்களின் லிஸ்ட் பற்றி இப்போது பார்க்கலாம். எந்தெந்த ஓடிடியில் பார்க்கலாம் என்பது குறித்தும் பார்க்கலாம். கிரைம், த்ரில்லர், ஹாரர் இப்படி திகில் திரைப்படங்களை பார்க்க சினிமா ரசிகர்கள் அதிகம் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் ஓடிடியில் பார்க்க வேண்டிய டாப் 10 திகில் திரைப்படங்கள் எவை எவை என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 2006ஆம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் த்ரில் திரைப்படம் தி டிபார்ட்டட். போலீஸ் அதிகாரிகளுக்கும் பயங்கரவாத கேங்குக்கும் இடையே நடைபெறும் சண்டை த்ரில்லிங்காக இருக்கும் இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இப்போது பார்க்கலாம். அடுத்து 2014ஆம் ஆண்டு வெளியான படம் தி இன்டர்வியூ. தொடர் கொலைகளை செய்து வரும் மர்ம நபரை ஆய்வு செய்யும் டிடெக்டிவ் ஒருவரின் கதைதான் தி இன்டர்வியூ. ஒவ்வொரு காட்சியும் சஸ்பென்ஸை அதிகப்படுத்தும். 7.1 ரேட்டிங் கொடுக்கப்பட்ட இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இப்போது பார்க்கலாம். அடுத்து கொலை வழக்கில் சிக்கிய அரசியல்வாதியை கண்டுபிடிக்கும் போலீசின் துணிச்சலான செயலை கதைக்களமாக கொண்ட படம்தான் ரேட் அஹ்லி ஹை. ரேட் அஹ்லி ஹை இந்த திரைப்படம் த்ரில்லிங்காக இருக்கும். த்ரில்லிங்கான இந்த பாலிவுட் படத்தை நெட்ஃபிளிக்ஸில் இப்போது பார்க்கலாம். 1995ஆம் ஆண்டு வெளியான த்ரில்லிங் சஸ்பென்ஸ் திரைப்படம் செவன். சீரியல் கில்லர் ஒருவரை கண்டுபிடிக்கும் டிடெக்டிவ்களின் கதைதான் செவன். இப்படம் த்ரில்லிங் பிரியர்கள் கொண்டாடிய படம். இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸில் இப்போது பார்க்கலாம். அடுத்து பறக்கும் விமானத்துக்குள் நடக்கும் த்ரில்லிங் கதைதான் நான் ஸ்டாப் திரைப்படம். ஒவ்வொரு நொடியும் த்ரில்லிங்காக இருக்கும் இப்படத்தையும் நெட்ஃபிளிக்ஸில் இப்போது பார்க்கலாம். அடுத்து கொலை சதியில் சிக்கிய ஒருவர் அதிலிருந்து எப்படி மீண்டு தப்பித்து வருகிறார் என்பதே தி கம்ப்யூட்டர் என்ற படம். கம்ப்யூட்டர் இந்த த்ரில்லர் படத்தை இப்போது நெட்ஃபிளிக்ஸில் பார்க்கலாம். அடுத்து 2007ஆம் ஆண்டு வெளியான த்ரில்லிங் படம் தி 2007ஆம் ஆண்டு வெளியான த்ரில்லிங் படம் தி ஃபேர் நியூ அல்டிமேட்டம். கில்லர் கேங்குக்கும் CIA அதிகாரிக்கும் இடையே நடைபெறும் மோதலை இப்படம் கதைக்களமாக கொண்டுள்ளது. அடுத்து கடந்த 2077ஆம் ஆண்டு ஹாலிவுட் இயக்குனர் டேவிட் பிஞ்சர் இயக்கத்தில் வெளியான படம் ஜோடிக். ஆக்ஷன், த்ரில்லர், சஸ்பென்ஸ் என படம் முழுக்க செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இப்படம். இயக்குனர் ரெட்லி ஸ்காட் இயக்கத்தில் வெளியான படம் பாடி ஆஃப் லிஸ். பயங்கரவாதி ஒருவரிடம் சிக்கிய CIA agent அவரிடம் இருந்து எப்படி தப்பிக்கிறார் என்பதுதான் இந்த படத்தின் கதை. பாடி ஆஃப் லைஸ். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.